Multi Roof நேயர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு ஆம்லேட் போடுறோம். சரி, அதை பற்றி வீடியோ போடலான்னு வாங்க, வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். பாருங்க, முட்டை கலக்கிட்டு இருக்கிறாங்க. வெங்காயம் பச்சை மிளகாலாம் அரிஞ்சு வச்சுருக்குது. கல் ரெடி பண்ணிட்டாங்க. கல் சூடாகிட்டு இருக்குது. முட்டைக்கு உப்பு போடுறாங்க. உப்பு, முட்டை வெங்காயம்லாம் ஒன்றா கலக்கி வச்சுருக்குது பாருங்க. நல்லா கலக்கி விடுங்க. வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், 3 முட்டை. ஆம்லேட் ஊற்றுறாங்கங்க. கல்லில் பாருங்க, ஆம்லேட் ஊற்றிட்டு இருக்கிறாங்க. ஆம்லேட்னாவே தனி டேஸ்ட் தான். ரெண்டாவது இந்த மழை எங்கேயாவது பேஞ்சிச்சு வைங்க, நல்லா அருமையாக இருக்குது. மழை பேஞ்சிட்டு இருக்குது, அதை ஊற்றுறோம். மழை பேஞ்சிட்டு இருக்குது, ஈரத்துக்கு ஒன்று சாப்பிட்லான்னு தான் ஊற்றுறோம் வச்சுங்களேன். ஆம்லேட் போடுறோம். எண்ணெய் ஊற்றுங்க. முட்டை நல்லா பெருசாக ஊற்றிருக்கிறாங்க. ஏன் மூடி வைக்கணும்? மூடி வச்சுட்டாங்க.
ஒரு நிமிஷம் வரேன்.
முட்டை திருப்பி விட்றாங்க. அவ்வளோ கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இப்படி திருப்பி விட்டாச்சு. நல்லா வெந்துக்கிச்சு பாருங்க, சூப்பராக இருக்குது. மழை ஏறத்துக்கு இதுக்கு அது வாசத்துக்கும் சாப்பிட்டோம்னா தான் கொஞ்சம் நல்லா இருக்க மாட்டோம். முட்டைக்கு மிளகு, இந்த மிளகு இல்லைன்னா முட்டையை சாப்பிட முடியாது. முட்டைக்கு மிளகு போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், அருமையாக இருக்குது. தடத்துக்கு மாற்றியாச்சு. முட்டை ஆம்லேட் ரெடிங்க. சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிட்லாம். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்க மாட்டிருக்குது. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். நன்றிங்க.